கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் வாழ்க்கையை அவர் ஆசீர்வாதமான மழையினால் நனைத்து செழிப்பாய் மாற்றுவார். ஏசாயா முப்பது இருபத்தி மூன்றில், நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கு அவர் மழையையும் நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தையும் தருவார். அது கொழுமையும் புஷ்டியுமாய் இருக்கும். அக்காலத்திலே உன் ஆடு மாடுகள் விஸ்தாரமான மேய்ச்சலுள்ள ஸ்தலத்திலே மேயும். ஆமென். அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலே ஐந்து விதமான வாக்குத்தத்தங்களை தந்து நம்மை ஆண்டவர் தேற்றுகிறார். ஒருவேளை இந்த காலை நேரத்தில் சோர்ந்து போயிருக்கலாம். இனி என்ன நடக்குமோ, என்ன ஆகப் போகிறதோ, இந்த நாளை எப்படி நான் நடத்தி கொண்டு போக போகிறேனோ, இந்த மாதத்தை, இந்த வருஷத்தை, என் எதிர்காலத்தை எப்படி நான் சமாளிக்க போகிறேனோ என்று நீங்கள் கவலையோடு இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. இந்த வசனத்திலே வாக்குத்தத்தங்களும் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாய் பலிக்கும். ஆண்டவர் சொல்கிறார், மழையை தருவேன். எஸ், ஒரு ஆசீர்வாதமான மழை உங்கள் வாழ்க்கையை நனைக்க போகிறது. அதை நீங்கள் காண்பீர்கள். இரண்டாவது, ஆகாரத்தை ஆசீர்வதிப்பார். ஆமென். உங்கள் வீட்டில் உள்ள ஆகாரம் ஔஷதமாய் மாறப்போகிறது. நீங்கள் புசிக்கும் போதே அது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கலக்கப்பட்டு அது ஆசீர்வாதமான உணவாய் மாறப்போகிறது. ஆமென். மூன்றாவது, கொழுமையை தருவார். நான்காவது, புஷ்டியை தருவார். ஐந்தாவது, மேய்ச்சலை தருவார். அல்லேலூயா. நிச்சயமாய் கர்த்தர் இந்த நாளிலே வாக்குத்தத்தங்களையும் உங்கள் வாழ்க்கையிலே பலிக்கச் செய்வார். ஆமென். ஒப்பு கொடுத்து விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு ஜெபத்தில் இணைந்திருங்கள். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் மழையை எங்கள் மேல் பொழிய பண்ணுகிறவரே, ஆகாரத்தை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறவரே, கொழுமையை எங்களுக்கு தருகிறவரே, புஷ்டியாய் எங்களை மாற்றுகிறவரே, நல்ல மேய்ச்சலை எங்களுக்கு தருகிறவரே, ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல ஆசீர்வாதமும் அபரிமிதமாய் இறங்கிவிட்டதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்களை தேற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.